நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அணி சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டுட்டே இருக்கிறேன். பிளேஸை சென்று பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 மே மாதம் 1ஆம் தேதி ராசியில் குரு வீற்றிருக்க போகிறாருங்க. ராசியில் குரு வரக்கூடாது, ஜென்ம குரும்பாங்களே, அப்போ வந்து ஏதாவது நன்மை செய்ய மாட்டாரா என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டிய தேவையில்லை. பொதுவாகவே ராசியில் பாவகிரகம் தான் அமரக்கூடாது. ராசியில் ஜென்ம சனியாக வருவது, ஜென்ம ராகுவாக வருவது தான் சரியில்லை. ஆனால் ராசியில் குரு வரும்போது ராசியை பிரகாசப்படுத்துவார். ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். குழந்தைகள் வழிகளிலே நல்ல லாபங்களையும் குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான நல்ல காரியங்களை நிகழ்த்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். வயதானவர்கள் தீர்த்த யாத்திரை என்று சொல்லக்கூடிய பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான அமைப்புகள்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய இருக்குது. ராசியில் குரு இருப்பது என்பது ஒரு சிறந்த பலன். ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானம் அப்படிங்கிற அமைப்பை பார்க்கிறார். மனைவி ஸ்தானம் மற்றும் கணவனுடைய ஸ்தானத்தை பார்க்கும்போது திருமணம் விரைவில் கைகூடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குவார். அதே போல ராசிக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடத்தை பார்ப்பது ஒரு சிறப்பு. இதே போல சனி பெயர்ச்சி மிக மிக சாதகமாகவே இருக்கின்றது. உங்களுடைய ராஜ யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்திலே வீற்றிருக்கின்றார், ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். பொதுவாகவே 3, 6, 10, 11ஆம் இடம் இது போன்ற உபஜய ஸ்தானத்திலே பாவகிரகங்கள் அமரலாம் என்ற அடிப்படையில் சனி பகவானும் அங்கே உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கின்றார். ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம். குரு பெயர்ச்சி காலகட்டம் என்பது ஜென்ம குரு வந்துட்டார் என்றெல்லாம் நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம். ஜென்ம குரு ராசியில் வரும்போது ராசியை பிரகாசப்படுத்தி வலிமைப்படுத்துகின்றார். வேலை இல்லாதவர்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. திருமண பாக்கியம் 7ஆம் இடத்தை பார்க்கின்றார். மிகச்சிறந்த கூட்டாளிகள் அமையக்கூடிய அமைப்பு. பிசினஸை தொடங்கலாமா என்று யோசிக்கிற பிசினஸ் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது போன்ற அத்தனை விஷயங்களையும் ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வர இருக்குது. ரிஷபராசிக்கு மிக முக்கியமாக நல்ல மாற்றங்களை தரக்கூடியவர் இந்த குரு பெயர்ச்சி. அதோடு சேர்த்து சனி 10ஆம் இடத்தில் உபஜய ஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல மாற்றங்களை தர இருக்கின்றார். 11ஆம் இடத்திலே லாப ராகுவாக விற்றிருக்கின்றார். ராகு 12ஆம் இடத்திலே இருந்து ராகு 11ஆம் இடத்திலே லாப ராகுவாக இப்போது உங்களுக்கு இருக்கின்றார். ராசிக்கு 11ல, அதுவும் மீனத்தில், அதுவும் குருவோட வீட்டில் சுப ராகுவாக பல நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ராகுவாக அவர் இருக்கின்றார் என்ற அமைப்பில் ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது நிச்சயமாக நல்ல பலன்களை தான் அளிக்கும்.
அதனால் நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதில் தாராளமாக அதில் வெற்றியை கிடைக்கக்கூடிய அமைப்பாக, சுபகாரியங்கள் வீட்டில் நிகழக்கூடிய அமைப்பாக, கூட்டாளி வழியிலே லாபத்தை பெறக்கூடிய அமைப்பாக பல நல்ல மாற்றங்களை ரிஷபராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் அடைய இருக்கின்றார்கள். குழந்தை வழிகளை இதுவரைக்கும் குழந்தைகளுக்கு திருமணம் செய்ய முடியல, ஒரு நல்ல காரியம் செய்ய முடியல என்ற நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி பெற்றோர்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்களை நிகழ்த்தக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சியானது இருக்கின்றது. ரிஷபராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் உங்களுடைய ராசிநாதனாக சுக்கிர பகவான் இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதனாக சுக்கிர பகவான் இருக்கின்றார். அன்று சென்று நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடோடு சேர்த்து அன்று மகாலட்சுமியுடைய வழிபாடையும் அன்று எடுத்துக்கொள்ளுங்கள். குரு பெயர்ச்சி அன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுங்க. அன்று உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள குரு பகவான் கோயிலுக்கு சென்று வணங்கி வரலாம். அதே போல் சிவன் கோயில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டு வருவது சிறப்பு. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிநாதனாக சுக்கிர பகவானே வர்றதுனால மகாலட்சுமி அன்று மகாலட்சுமி சென்று வணங்கி வருவது என்பது ஒரு நல்ல அற்புதமான மாற்றங்களை இந்த குரு பெயர்ச்சியானது தரும் என்று நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.